ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குமரிப்பாறை மீன் வறுவல் பண்ணலாம். இது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மீன் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி. மற்ற மீன்லாம் நம்ம ரொம்ப சாஃப்டாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த மீனுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி மீன் பாருங்கள், பீஸ் எவ்வளோ சதப்பிடிப்பாக நல்லாயிருக்குன்னு. இந்த மீன் நான் 1 kg வாங்கிட்டு வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் பெப்பர் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாம் போட்டு இதை நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். கிண்டும் போதெல்லாம் மற்ற மீன் உடையும். ஆனால் இது பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக சதப்பிடிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லெமனை பிழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதை நல்லா கிண்டிட்டு இப்போ இதை நம்ம ஒரு 4-5 மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போ தான் இது நல்லா அந்த மசாலாலாம் ஊறி இதில் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், அம்மிக்கே நல்லா வச்சு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இது நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ கடாயில் நம்ம 2 கரண்டி ஆயில் விட்டு அதை கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இப்போ இந்த மீனை ஒன் பை ஒன்னாக இதில் போட்டு வறுத்து எடுக்கலாம். இப்போ மீன் வறுக்கும் போதும் அந்த கடாயில் ஒட்டிக்கிட்டு பிஞ்சு உடஞ்செல்லாம் வரும் இல்லையா, இந்த மீனில் அந்த ப்ராப்ளமும் இல்லை. இது ஈஸியாக நமக்கு இப்போ பாரு கலண்டு வந்துடும். உடையலை, எங்கேயுமே உடையாது. இந்த மீன் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இதை ஃபஸ்ட் டைம் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்த மீன். சூற மீன் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப ரீசனேபிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. 2 மினிட் இந்த பக்கம், 2 மினிட் அந்த பக்கம் நம்ம வேக வச்சோன்னா இது ரெடி ஆயிடும். ஃப்ளேம் வந்து மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அவ்வளோதான், மீன் வறுவல் ரெடி. இப்போ இதை நம்ம டெக்கரேட் பண்ணி சாப்பிடலாம். ஆனியன், லெமன், வெள்ளரிக்காயெல்லாம் இருந்தால் இதுக்கு டெக்கரேட் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Sunday special fish varuval. Okay friends, இந்த வீடியோ இதோட முடியுது. என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குட் கமெண்ட்க்கு நான் வெயிட் பண்ணுவேன். Okay friends, thank you, bye bye.